அடுத்து கணக்கு காட்டாம செலவினங்களுக்கு வந்து கணக்கு காட்டாம இருக்கிறாங்க, அது சரியா அப்படின்னு கேட்கிறாங்க. கணக்கு காட்டுவது என்பதுலையும் அப்படித்தான். கணக்கு காட்டுவதில் வந்து நம்ம திருப்தி அடைஞ்சால் கணக்கு காட்ட தேவையில்லை. நம்மளே ஒரு நிறுவனத்துல பங்குதாரரா இருக்கிறோம், உங்களுக்கு இவ்வளவு லாபம் வந்துச்சுன்னு அவங்க சொல்றாங்க, அவர் கரெக்டா இருப்பார் நான் நம்புறேன், கணக்கு புத்தகத்தை தாங்கன்னு கேட்காம வாங்கினால் தப்பு கிடையாது. அதே நேரத்தில் வந்து அந்த விலை போடுவதை நிறுவனம் எப்படி பண்ண வேண்டும் என்று சொன்னால், ஒரு மராமத்து நடக்கிறது, அந்த நிறுவனம் வந்து பைனான்ஸ் நிறுவனம் வந்து 90% போட்டு வாங்கி தந்த அந்த இடத்தில் ஒரு மராமத்து நடக்கிறது. வெளியிலிருந்து நம்ம ஒரு ஆளை வச்சு பார்த்தால் 1 லட்சம் ரூபாயில இந்த மராமத்தை பண்ணிடலாம். இந்த நிறுவனம் வந்து 12 லட்சம் ரூபான்னு போட்டுச்சுன்னு சொன்னா கொள்ளன்னு அர்த்தம். இவன் நான் தான் இந்த மராமத்து பண்ணுவேன், அதுக்கு என்ன செலவுங்கிற நான் தான் டிசைட் பண்ணுவேன், நீ டிசைட் பண்ணக்கூடாது, மார்க்கெட் டிசைட் பண்ணக்கூடாது என்கிற அளவுக்கு தாறுமாறா இருக்குமையானால் அப்ப இன்னொரு மோசடி இருக்குன்னு அர்த்தம். அதுல மராமத்தை எப்படி இருக்கணும், இந்த மராமத்துக்கு என்னதான் செலவுன்னு தெரியும், யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. சின்ன வித்தியாசங்கள் வரும். ஒருத்தன் 400 பண்ணி தர்றேமா, ஒருத்தன் 425 கேட்பான், ஒருத்தன் 450 கேட்பான் சதுரடிக்கு. இப்படி ஒரு டிஃபரெண்ட் இருக்கலாமே தவிர ஒருத்தன் 400 கேட்கறதுக்கு 4000 வாங்கினா அவ்வளவு டிஃபரெண்ட் இருக்காது. அப்ப செலவு கணக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், ஒரு சின்ன வித்தியாசங்கள் மார்க்கெட்ல உள்ளது, அது வந்து யாரும் அநியாயம் பண்ணான்னு சொல்ல மாட்டோம். அந்த சின்ன வித்தியாசங்களா இல்லாம பெரிய வித்தியாசமா இருக்குமையானால், இவன்ட புடி இருக்கிற காரணத்தினால, பணத்தை கொடுத்துட்டான்ல, இவன்ட கண்டிஷன் அந்த புடி இருக்கிற காரணத்தினால அதை வச்சு 10 ரூபா செலவுக்கு 10,000 ரூபா போடுறான், 1000 ரூபா செலவுக்கு 5000 ரூபாய் எழுதுறான், எழுதி நம்மள்ட்ட என்ன செய்யறான், அதுலயும் லாபம் அடிக்கிறான் அப்படின்னு இருக்குமையானால் அவங்க வந்து ஒரு நம்மளை ஏமாத்துறாங்க, மோசடி பண்றாங்க. இஸ்லாம் ஹலாலாக்கிய ஒரு வியாபாரத்துல போய் அவங்க ஹராமான வழியில சம்பாதிக்கிறாங்க என்றுதான் அதுக்கு பொருளாகும். இப்படி இல்லாம கணக்கு காட்டல, ஆனா கரெக்டா இருக்குது, இதுக்கு இவ்வளவு ஆபத்தாங்க செய்யும், இந்த ஒயிட் வாஷ் பண்றதுக்கு இவ்வளவு செலவுங்கிறானா சரிதான், அவ்வளவு ஆயத்தனம் செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்குமே ஆனால் அதுவும் தப்பு கிடையாது. அப்ப அங்க எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. நீங்க சொல்லக்கூடிய நிறுவனங்கள் வந்து செலவீனங்கள்லையும் நேர்மையாக இருக்க வேண்டும், அதே மாதிரி வாடகை நிர்ணயிப்பதிலையும் மார்க்கெட் நிலவரத்துக்கு ஏற்ப இருக்க வேண்டும். அப்படி இல்லாம நிர்ணயித்தால் அவனுடைய புடிமானம் இருக்குதுங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் என்ன செய்யறான், நிர்ணயிக்கிறான். அந்த பணத்துக்காகத்தான், நம்ம காசு அவன்கிட்ட இருக்குது, நான் நிர்ணயிக்கிறவன் கேட்கணும் என்பதற்காகத்தான் கொள்ளையடிக்கிறான் அர்த்தமாயிரும். இது இல்லாம அவங்க பாத்துக்கணும். அதை நடத்தக்கூடியவர்கள் அப்படி இருப்பார்களே ஆனால் இந்த அம்சம் இல்லாம மார்க்கெட்டை அனுசரித்து அந்த செலவுகளையும் வரவுகளையும் செலவுகளையும் வாடகையையும் செலவுகளையும் தீர்மானித்துக் கொண்டார்களே ஆனால் 100% ஹலால் தான் அது. அப்படி இல்லைன்னா அது ஹராம் ஆயிரும் உங்களுக்கு.